கேங்ஸ்டரோட வந்து பாத்தீங்கன்னா வேட்டைக்கு கிளம்பியாச்சு. வேட்டைக்குன்னா நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. ஞாயிற்றுக்கிழமை நாள் நல்லா நான்வெஜ் சாப்பிட்டு என்ன தூக்கம் போடுறாங்க பாருங்க மக்களே. அப்படியே இந்த வியூ பாருங்க, பார்க்க அவ்வளவு சூப்பரா இருக்குது. இந்த மஞ்சள் இருக்கு, இந்த மஞ்சள் தான் வந்து பாத்தீங்கன்னா விராலி மஞ்சளுங்க. இந்த இடம் ஞாபகம் இருக்கா? நம்ம வந்து இந்த இடத்துல தான் இருந்து பார்த்தோம்னா நம்ம குரங்குக்கு வந்து தண்ணி இங்கிருந்து தான் எடுத்துட்டு இந்த வழியா இந்த மலைக்கு நம்ம போனோம்.
Welcome to Prabu Trekker channel.
நெல்மணிகள்ங்க பார்க்க அவ்வளவு சூப்பரா இருக்குது பாருங்க. அறுத்து வச்சிருக்கிறாங்க. இங்க ஒரு இலந்த பழ மரம் இருக்குது. இதா இது இலந்த பழ மரம் அந்த இடத்துல இருக்குது, இங்க இருக்கு, இங்க இருக்கு. இந்த பழத்தை வந்து இப்படி பொரிச்சு சாப்பிடலாங்க ஈஸியா. இயற்கையா நேச்சுரலா வந்து மலை மேல விளையக்கூடிய பொருள். சப்பாத்தி கிளி செடி சின்ன வயசுல பார்த்ததுங்க, அதுக்கப்புறம் இப்பதான் பாக்குறேன். அடர்ந்த காட்டுக்குள்ள கிளம்பியாச்சுங்க. எப்படி போறது? இவ்வளவு பூந்து அதுல போயிடலாமா? இல்ல மேலே ஏறுவோமா? இந்த இலந்த பழம் மரம் வந்து எல்லா சீசன்லயுமே வந்து கிடைக்காதுங்க. தை மாசத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா இதோட இலந்த பழத்துக்கான சீசன் ஸ்டார்ட் ஆகும். இலந்த பழம் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இது என்ன செடின்னு தெரியல, தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. ஓ, இங்க பாருங்க மக்களே, வேளாம்பழம் பாருங்க. இது என்னன்னு தெரியுதுங்களா? இதான் வந்து பாத்தீங்கன்னா வேளாம்பழத்துக்குள்ள உள்ள இருக்குதுங்க.
வாசம் கும்முன்னு இருக்கு. இத பாருங்க,
வேற லெவலுங்க. அப்படிங்க பாருங்க, ஏய், என்ன காயின்னு தெரிஞ்சதுன்னா யாராவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. பாருங்க, பச்சை கலர்ல இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த சர்க்கரை போட்டு மட்டும் சாப்பிட்டோம்னா ஜூஸ் அடிச்சு ஜூஸ் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஜூஸ் அடிக்கிறா அப்படின்னு
வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா, சந்தோஷமா, சூப்பரா இருக்கீங்களா? இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பின்னாடி தெரியுது பாத்தீங்களா ஒரு மலை. அந்த மலைக்கு மலையடிவாரம் போயிட்டு இழந்த பழம் பறிக்கிறதா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோங்க. பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா பின்னாடி நெல் வயலுங்க. எல்லாம் வந்து அறுவடைக்கு தயாராகிருச்சுங்க. இன்னும் ஒரு 2-3 நாள் வந்து பாத்தீங்கன்னா அறுத்துருவாங்க. பார்க்க அவ்வளவு கதிர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா முத்தி அவ்வளவு பார்க்க பசுமையா சூப்பரா தெரியுது. இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இழந்த பழம் பறிக்கிறதா பார்க்க போறோம். இழந்த பழத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. நான் போயிட்டு மலையடிவாரத்துக்கு போயிட்டு அந்த பழத்தோட நன்மைகள், அந்த பழத்தை வந்து நம்ம எப்படி பறிச்சு சாப்பிட போறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்ட போறேன். மக்களே இங்க பாருங்க, நெல்மணிகள்ங்க பார்க்க அவ்வளவு சூப்பரா இருக்குது பாருங்க. அறுத்து வச்சிருக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கையில அறுக்கிறது, கையில அறுக்க மாட்டாங்க. மிஷின்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹார்வெஸ்டர் இருக்கும் பாத்தீங்கன்னா, நெல் அறுவடை இயந்திரம் இருக்கும் பாத்தீங்களா, அதை விட்டு தான் வந்து நம்ம அடிக்க போறாங்க. ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா நல்லா முத்திருச்சுங்க. நெல்மணிகள் பாருங்க, பார்க்க அவ்வளவு சூப்பரா இருக்குது. முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கத்தை கட்டி வந்து அடிச்சு நம்ம அதுக்கு சின்ன மிஷின் வரும் போட்டு அடிப்பாங்க. அப்புறமேட்டு கையில வந்து கல் மேல வச்சு நிறைய மெத்தட்லாம் இருக்கு. இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாரும் சரியா ஆள் கிடைக்கிறது இல்லைங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நெல் ஹார்வெஸ்ட் விட்டு எல்லாம் அடிக்கிறதுக்கு தயாராயிட்டாங்க. வந்து ஒரு 3/4 ஏக்கர்ல 1 ஏக்கர் பக்கமா இருக்குங்க. மே வயல் இது, இந்த வயல் ஒண்ணு, அதுக்கு மேல ஒரு வயல், அங்க ஒரு வயல் இருக்கு.
மக்களே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு 2-3 பேர் இருக்கிறாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி தெரியுதா பாத்தீங்கன்னா சரவணனை போயிட்டு அவங்க வீட்டுல கூட்டிட்டு வந்தாச்சு. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா மேல நந்தகுமார், அப்புறமேட்டு கோகுலு நம்ம கேமராமேனு, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரமேஷ், மணிகண்டன் எல்லாம் இங்கதான் இருக்காங்க. எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு நல்லா வந்து மொட்டை சாப்பாடு சாப்பிட்டாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா போட்டு என்ன ஆள் மொட்டத்தனமா தூங்கிட்டு இருக்காங்க.
சப்போர்ட் போய் அது கரெக்டாக
மக்களே பாருங்க, இவங்களதான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம எழுப்பி கூட்டிட்டு போனோம்.
சவுண்டு பாருங்க, அது
ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நாள் நல்லா நான்வெஜ் சாப்பிட்டு என்ன தூக்கம் போடுறாங்க பாருங்க.
7 மணிக்கு அப்படி உனக்கு
வீடியோ பதிவாயிருச்சுப்பா, மாட்டிக்கிட்டீங்க. நந்தகுமார் வா போலாம் வாங்க. எங்க பாத்ரூம்ல போய் ஒளிஞ்சிருக்காரு ஒருத்தன் வந்துட்டானா? மக்களை இங்க பாருங்க, அடுத்ததா இன்னொருத்தர் இருக்கிறான் பாருங்க. இதுதான் வந்து கேமரால பதிவு பண்ணக்கூடாது அப்படின்னு இருந்தாப்ல. கருப்பு சட்டைக்காரரு முகத்தை காட்ட மாட்டேங்கிறாரு, வெக்கப்படுறாரு.
திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ.
கேமராமேனுக்கு வந்து வெக்கத்தை பாருங்க. மக்களே அப்படியே இந்த வியூ பாருங்க, பார்க்க அவ்வளவு சூப்பரா இருக்குது. இன்னும் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்தது. அப்படியே நைனாமலை பாருங்க, அப்படியே இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கொல்லிமலைங்க. அந்த லைனு பார்க்கவே அவ்வளவு சூப்பரா இருக்கு இந்த வியூ. என்ன ஒண்ணு, இந்த வருஷம் கொஞ்சம் மழை ஏமாத்திருச்சுங்க. சுத்திலும் வந்து பாத்தீங்கன்னா மழை எல்லாம் காஞ்சி போன மாதிரி தெரியும் மலை மேல. இந்த இடத்துல மட்டும் தான் கொஞ்சம் தண்ணி விடுவாங்க, இந்த வயல் மட்டும் பச்சையா இருக்கு. என்னப்பா போலாமா?
என்ன வாங்க போவோமா?
முகத்தை திருப்பிக்கிறாங்க, ரொம்ப வெக்கப்படுறானுங்க. மக்களே பாய்ஸ் எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க, ரெடியா திட்டுல உட்காந்துருக்காங்க. அடுத்து இவன் மட்டும் தான் நான் ஏந்திரிக்கல, ஒருத்தன் உள்ள பாருங்க படுத்திருக்கான். எல்லாம் சாப்பிட்டுட்டு பாரு, ஞாயிற்றுக்கிழமை பன்னிக்குட்டி படுத்துருக்க மாதிரி படுத்திருக்கான் பாரு. மக்களே இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேங்ஸ்டரோட வந்து பாத்தீங்கன்னா வேட்டைக்கு கிளம்பியாச்சு. வேட்டைக்குன்னா நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. வந்து இறந்த பழ போகிற வேட்டைக்கு தாங்க பறிக்கிறது தான் போயிட்டு இருக்கிறோம். பின்னாடி வந்து ஏய் பஞ்சு எது போட்டுட்டு இருக்காங்க மக்கள். இந்த மாதிரி நண்பர்கள் கூட சேர்ந்தா இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கலகலப்பாவே இருக்கும். பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மஞ்சள் இருக்கு. இந்த மஞ்சள் தான் வந்து பாத்தீங்கன்னா விராலி மஞ்சளுங்க. இப்போ மஞ்சள் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இப்ப சீசன் வந்து பொங்கலுக்கு வந்து முடிஞ்சு இப்ப அறுவடைக்கு வந்து ரெடியா இருக்கு. மேல தாளை அறுத்து விட்டு
நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு மாசம் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வெட்டி அப்புறம் போயிட்டு காய வச்சு அப்புறம் பாலிஷ் பண்ணுவாங்க. நிறைய ப்ராசஸ் இருக்குது மஞ்சள்ல. நல்லா ரேட்டு போயிட்டு இருக்குங்க மஞ்சள். கைஸ் ரெடியா? எல்லாம் ரெடியா வந்துட்டு இருக்காங்க.
அப்படியே நீ லைனா போயிட்டு இரு. Welcome to Prabhu Trekker channel. சவுண்டே கேட்காது.
இந்த இடம் ஞாபகம் இருக்கா? நம்ம வந்து இந்த இடத்துல தான் இருந்து பார்த்தோம்னா நம்ம குரங்குக்கு வந்து தண்ணி இங்கிருந்து தான் எடுத்துட்டு இந்த வழியா இந்த மலைக்கு நம்ம போனோம். வந்து வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா தண்ணிக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படும் குரங்குகள். இன்னொரு ஒரு மாசம் போச்சுன்னா வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் வந்து நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த தண்ணி ஊத்துற மாதிரி வந்து சின்ன சின்னதா வந்து பாத்தீங்கன்னா தொட்டி மாதிரி வச்சிருக்காங்க.
எவனோ எழுதி கொடுத்துருக்கீங்க ஒரு மாதிரி ஜாலியா ஃபன்னா வீடியோ போடலாம். அவனதான் இந்த மாதிரி இறங்கியிருக்காரு.
அதுல ஊத்தணும் போயிட்டு இந்த மலைக்கு தாங்க போனோம்.
ஆமா,
இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மலை ஏறத்தை ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
கம்முன்னு இருக்க மாட்டேங்க.
இப்போ வந்து அடர்ந்த காட்டுக்குள்ளதான் என்ட்ரி ஆயிட்டு இருக்காங்க.
புதுசு புதுசா தூண்டி விட்டுட்டு இருக்கீங்க ஒரு பிளான சொல்லி.
ஆமாண்ணா,
மலை ஏறி ரொம்ப நாள் ஆச்சுங்க.
உங்கள் பேர் நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் சார் நான்.
கைஸ் எல்லாம் பின்னாடி வந்துகிட்டே இருக்கிறாங்க. என்னன்னு தெரியல, இந்த மட்டும் வெயில் அடிச்சுக்கிட்டே இருந்தது.
ஓகே ஓகே சார்.
அப்புறம் திடீர்னு வந்து மோடமா இருக்குது.
லைன்ல இருக்கீங்களா சார்?
ஏதாவது புயல் ஏதாவது வந்திருக்கான்னு தெரியல. ரொம்ப வந்து இன்னைக்கு வெயில் கம்மியாக தாங்க இருக்கு. திடீர்னு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பார்த்தா வெயில் அதிகமா இருக்கு. ஹாஸ்பிட்டி எங்க நாங்கள் வந்துட்டுங்களா? நம்ம வந்ததை பார்த்தீங்கன்னா இந்த வழியா தான் அங்கிருந்து வந்தோம். இந்த வழியா போனா மலடி ஓரம் கீழே போயிடுவோம். இந்த வழியா மேலே போனோம்னா நம்ம வந்து நைனாமலைக்கு மேலே போவோங்க. தார் ரோடு வந்து இப்போ போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த கூடிய சீக்கிரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாசத்துல எல்லா வேலையும் கம்ப்ளீட்டா முடிஞ்சிடும். இப்போ இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா தேடணும், பக்கத்துல எங்க மரம் இருக்கிறதுன்னு தெரியல. இல்லை எந்த பக்கம் போகலாம்?
அது யாருங்க?
நேரா மேலே போலாமா? இல்ல மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் மெயின் ரோடு. மெயின் ரோடுனா நம்ம மலைக்கு மேலே போறதுக்கான ரோடுங்க. இது வந்து பாரு, மேலே ஒரு வந்து லாரி போயிட்டு இருக்குது, எம்சான் கொண்டு போயிட்டு இருக்குது. ரோடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை நிறைய நடந்துகிட்டு இருக்குங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்குள்ளதான் இப்போ கீழே இறங்குறோம். பார்த்து கீழே இறங்குங்க, கீழே விழுந்துடாதீங்க, சரி கூட்டுறோம். காசு குட்டி பார்த்து வா, பார்த்துருங்க.
தண்ணி பாக்குறேன்டா கொலகார பாவி.
ஆஹா, ரோட்டை ஒட்டியே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துல ஒரு இழந்த பழம் மரம்.
ஆமா, இங்க இருக்கு இழந்த பழம்.
எழுந்து சித்தப்பா.
அது நாய்கிட்டே
ஆஹா, இழந்த பழம் அப்படின்னு போய்
பார்த்து பார்த்து மக்களே இங்க பாருங்க, பக்கத்துல ரோட்டை ஒட்டியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு இழந்த பழம் மரம், சின்ன மரம் தான். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணிடலாம்.
என்ன ஒரு இனிப்பான மரம்
இனிப்பு இருக்கான்னு தெரியலையே,
நல்லா இருக்கு.
காய் காஞ்சி போச்சு.
காஞ்சி போச்சு. நல்லா இருக்கா?
மரத்தை பிடிச்சு தின்னுங்க.
இது சின்னதா இருக்கு பழம்,
சின்னதா இருக்கா? வாங்க, இன்னும் கொஞ்சம் நிறைய முன்னாடி போலாம் வாங்க.
நல்லா இருக்கு.
ஏய் அங்க என்ன வேடிக்கை?
வாங்க வாங்க, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போலாம் வாங்க.
எனக்கு சப்போர்ட் பண்ண
இன்னும் பழம் நிறைய இருக்கும். ஏன்னா இப்பதான் சம்மர் சீசனு, அதனால வந்து பாத்தீங்கன்னா பழம் வந்து இதுதான் சீசனே அதுக்கு இலந்த பழம் மரத்துக்கு.
எதுக்கு மைக்கு?
ஆமா போலாம் வீட்டுக்கு. எல்லாம் பார்த்தா வீட்டுக்கு எடுத்துட்டீங்களா?
ஏதாவது கேட்டுக்கலாம்
Welcome to Prabu Trekker channel.
Subscribe பண்ணுங்க.
வாங்க போலாம்.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆல்ரெடி முன்னாடியே போயிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். இன்னைக்கு வந்து இழந்த பழத்தை வந்து நம்ம பறிச்சு சாப்பிட்டே ஆகணும் இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள. ஏன்னா இங்க ஏகப்பட்ட மரங்கள் நிறைய இருக்குது. பட் பழம் வந்து பச்சையா இருக்குது, இன்னும் கொஞ்சம் பழுக்கலன்னு நினைக்கிறேன்.
ஒண்ணுமே இல்ல.
இங்க ஒரு மரம் இருக்கு, காய் இல்லை,
ஒண்ணு ரெண்டு தான் பழுத்திருக்குது.
காய் இல்ல.
இது கூட இழந்த பழம் மரம் தாங்க.
சித்தப்பா அங்க இருக்கு சித்தப்பா.
பக்கத்துல பாருங்க மக்களே, இன்னொரு மரத்தை கண்டுபிடிச்சாச்சு. இதுல வந்து கொஞ்சம் பழம் வந்து பழுத்திருக்குதா என்னன்னு தெரியல. அந்த இடத்துல பழுத்திருக்குதா பாரு, சாப்பிட்டு சாப்பிட்டு பாரு.
பழுத்தது இருக்கு.
காஞ்சு போச்சு, காஞ்சு போச்சு.
பாருங்க, இழந்த பழம் தெரியுதுங்களா?
நல்லா இருக்குங்க, டேஸ்ட் நல்லா இருக்கு. மழை இல்லாதனால கொஞ்சம் வந்து ஈல்டு கம்மியா இருக்கிற மாதிரி நினைக்கிறேங்க. பச்சைக்காய் பாருங்க, இது பச்சைக்காய் எப்படி இருக்கு சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்க, நல்லா இருக்குது. இப்போ நம்ம என்ன அடுத்த மரத்துக்கு போவோங்க. ஏன்னா பழம் எல்லாம் இன்னும் கொஞ்சம் ஒரு 10 நாளைக்கு 20 நாளைக்கு முன்னாடியே வந்துருந்துருக்கணும். எல்லாமே பழுத்து வந்து யாரும் பறிக்காத மலை மேல இருக்கிறதுனால, பறிக்காம இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா அப்படியே காஞ்சி காஞ்சி பழுத்து கழுத்து பழுத்து காஞ்சி அப்படியே கீழே வந்துருச்சுங்க. பசங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப முன்னாடி ஏறிட்டு இருக்காங்க காட்டுக்குள்ள. காடு இல்ல, இது மலைங்க. இது வந்து ஆத்துவாரி மாதிரி இருக்குதுங்க. மலையில இருந்து தண்ணி அதிகமா பெஞ்சதுன்னா மழை வந்து அந்த ஆத்துவாரி மாதிரி வந்துருக்குது. எப்படி கட்டி விட்டுருக்காங்க பாருங்க. ஏகப்பட்ட இலந்த பழ மரம் இருக்குதுங்க. சுத்திலும் பாருங்க, இங்க ஒரு இலந்த பழ மரம் இருக்குது, இதா இது இலந்த பழ மரம் அந்த இடத்துல இருக்குது, இங்க இருக்கு, இங்க இருக்கு, எல்லா இடத்துலயும் இலந்த பழம் இருக்கு. ஆனா பழம் தான் கம்மியா இருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்திருந்தா இன்னும் ஏகப்பட்ட பழம் பறிச்சிருக்கலாம். ராசுடி சாப்பிடு, அந்த பழத்தை சாப்பிடு, பழம் சாப்பிடு, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லு. சாப்பிடு, பழத்தை சாப்பிடு. எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா? இனிக்குதா இல்ல புளிக்குதா?
இனிக்குது.
இனிக்குதா? சரி சரி. மக்களே இங்க பாருங்க, இது இலந்தப்பழ மரத்துல வந்து பாருங்க நிறைய காய் பிடிச்சிருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? எல்லாம் பச்சையா இருக்குது. சில ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா பழுத்து இருக்குதுங்க. ஆனா இந்த வருஷம் கொஞ்சம் மழை கம்மிங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா காய் வந்து இன்னும் கொஞ்சம் பெருக்கல. மழையில இருக்கிற காயெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாவே இருக்கும். இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இதாக தாங்க இருக்குது. இதுல பாருங்க, அப்படியே பச்சை பசேர்னு ஏகப்பட்ட காய் இருக்குது பாருங்க. நிறைய சட சடையா பிடிச்சிருக்குது. பட் என்னன்னா கொஞ்சம் பழுக்காம கம்மியா இருக்குதுங்க. ஆனா பச்சையாவே இருக்குது. மக்கள் இந்த இடத்துல வந்துன்னா ஒரு ஆத்தங்கரை மாதிரி இருக்கு. குளத்துக்கார மேலதான் நடந்து போயிட்டு இருக்கோம். இந்த இடத்துல பாருங்க, பெரிய பெரிய வந்து இலந்த பழம் இருக்குது. சரி கூட்டுற போது பார்த்து பாருங்க, பக்கத்துலேயே ஒரு இலந்த பழம் மரத்திட்ட தான் நின்றுட்டு இருக்கோம். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பயங்கர வந்து பழம் நிறைய இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, தெரியுதுங்களா? இந்த பழம் தெரியுதுங்களா? இந்த பழத்தை வந்து இப்படி பொரிச்சு சாப்பிடலாங்க ஈஸியா. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் இயற்கையா நேச்சுரலா வந்து மலை மேல விளையக்கூடிய பொருளுங்க. இது வந்து எந்த ஒரு வந்து ஆர்கானிக் முறையில தான் இருக்கும். எந்த ஒரு வந்து பூச்சி தாக்குதலோ அந்த பூச்சி தாக்குதல் மருந்து கிருந்து எதுவுமே அடிக்க மாட்டாங்க. சூப்பரா இருக்குதுங்க டேஸ்ட்.
எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்காதுங்க. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மரத்துல வந்து உலுக்கி விட்டு கீழே இருக்கிற பொருளை தான் வந்து வந்து விலைக்கு வந்து டம்ளரு, அரைப்படி, கிலோ கணக்குல வந்து வித்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாங்கிட்டு போனாலும் நல்லா வந்து வாஷ் பண்ணி சாப்பிடுங்க. ஏன்னா கீழே இருந்து பொறுக்கிட்டு போவாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு போனீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி சாப்பிடுங்க. இந்த இலந்த பழ மரத்துல ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க. அதை நான் ஒவ்வொன்றும் நான் உங்களுக்கு நான் சொல்றேங்க. இந்த இலந்த பழ மரம் வந்து எல்லா சீசன்லயுமே வந்து கிடைக்காதுங்க. குறிப்பிட்ட சீசனு தை மாசம் வர ஆரம்பிக்கும் போது தை மாசத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா இதோட இலந்த பழத்துக்கான சீசன் ஸ்டார்ட் ஆகுது. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா மெயின் சீசனுங்க. ஒரு 2 மாசத்துக்கு இந்த இலந்த பழம் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க இலந்த பழமே கிடைக்காது. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள், உடலுக்கு வந்து நன்மை செய்யக்கூடிய சத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. பொருள் வந்து பாத்தீங்கன்னா சின்னதா தான் இருக்கும். ஆனா இதோடைய விளைவு வந்து இம்பாக்ட் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர பெருசுங்க. சூப்பரா இருக்குங்க பழம். இந்த மாதிரி நேச்சுரலா வந்து பாத்தீங்கன்னா மரத்திலேயே இருந்து பொறிச்சு சாப்பிடுற சந்தோஷம் வந்து வேற எங்கேயுமே கிடைக்காது. அதனாலதான் ஏன்னா எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு இலந்த பழம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே சும்மா இலந்த பழம் தான் சொல்லி சாதாரணமா விட்டுட்டு போயிடுறீங்க. ஆனா இந்த இலந்த பழத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மதிப்பு கூட்டு பொருட்கள் பண்றாங்க. இலந்த வடை இருக்குது, இலந்த பழ தூள் இருக்கு. இன்னொரு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு இலந்த பழ வடை சொல்லுவோம். இலந்த பழம் போட்டு பொரிச்சு பழுத்த பழத்தை வந்து உரல்ல போட்டு இடிச்சு அதுக்கு கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் ஊட்டுவாங்க, புளி கொஞ்சம் போடுவாங்க. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா மிளகா, வர மிளகா இருக்கு பாத்தீங்கன்னா அந்த தூளை போட்டு அப்படியே பதப்படுத்துவாங்க. பதப்படுத்தி வச்சுக்கிட்டா எவ்வளவு நாள் கழிச்சு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், ஒண்ணுமே ஆகாது. சூப்பரான டேஸ்ட்டுங்க. பொரிச்சு பொரிச்சு சாப்பிட்டுட்டே இருக்கலாம் மாட்டேங்குதுங்க. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு ஆகும் மாதிரி எல்லாமே ஒரு அளவு தாங்க. எல்லாமே வந்து லிமிட்டா தான் சாப்பிடணும். இதை சாப்பிட்டுட்டு அடுத்து நீங்க போயிட்டு வீட்டுல வந்து ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா வந்து காரமான பொருள் ஏதாவது சாப்பிடவே, நார்மலா பொருள் சாப்பிட்டீங்கன்னா காரமா இருக்கும். இருக்குது இந்த பொருள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஒரே நாள்ல வந்து எல்லாத்தையுமே சாப்பிடக்கூடாது. இருக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டுக்கிட்டுங்க. இங்க பாருங்க, இலந்த பழம் பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா இருக்கு.
அதான் அப்பதான் செவந்திருக்கு.
இன்னும் பழுக்கலைங்க இது.
ம்.
அப்படியே இருக்கு. இங்க பாருங்க மக்களே, இலந்த பழம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஒரு சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பழம் வந்து பழுத்துக்கவே கொட்டிருச்சுங்க. இங்கெல்லாம் வந்து மலையில வந்து யாரும் அதிகம் வந்து பறிக்க மாட்டாங்க, நிறைய கீழே கொட்டி கிடக்குது. சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பச்சையா இருக்கு, தெரியுதுங்களா? இங்க பாருங்க, எல்லா பழமும் அப்படியே நிறைய கொட்டி கிடக்குது பாருங்க. பாருங்க, அக்கா வந்துருக்கான்னு சொன்னது இந்த பையன் தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, கம்முனவே இருக்க மாட்டேங்க. சேட்டை பிடிச்ச பையங்க இவன்.
நான் சொல்லவே இல்லை, நான் பின்னாடி கார்த்தி சொல்லிட்டு வரேன்.
ஆஹா, சரி சரி சரிங்க.
ஆனா இதெல்லாம் போடாதண்ணா.
இதெல்லாம் கண்டிப்பா போடுவேன், உனக்கோசரமே போடுவேன்.
தம்பி போட.
மக்களே, இப்ப வந்து பாத்தீங்கன்னா இலந்த பழம்லாம் பறிச்சாச்சுங்க. பறிச்சுன்னா பறிச்சு பறிச்சு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம்.
இதெல்லாம் கண்டிப்பா போட்டீங்கன்னா அடுத்ததா எங்க கூப்பிட்டாலும் வர மாட்டேன்.
ம் ஏன் சோகமா இருக்கிறாப்புல நந்தகுமார் வாங்க. அடுத்ததான் இன்னொரு பிக் மூவ்மெண்ட் ஒண்ணு இருக்குது, அதுக்கோசரம் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இங்க வந்து பலாப்பழம் மரம் இருக்குது. அப்படி பலாப்பழமா என்ன மரம்?
வெள்ளாங்காய்.
வெலா மரம். வெலா மரம் இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த வெலா மரத்துக்கு தான் இப்ப அடுத்து போயிட்டு இருக்கிறோம். பார்ப்போம் எவ்வளவு தூரத்துல இருக்கு, எவ்வளவு தூரம் நடந்து போகணும்னு தெரியல. பாருங்க, கரெக்டாக தான் நடந்து போயிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த ஏரியாவில இந்த மலையில வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட இழந்த பழ மரம் இருக்குது, நிறைய இருக்கு. வேற இந்த பாத்தீங்களா இங்க எங்க போறது இந்த டைம்ல வெள்ளாம்பழம் இருக்குமான்னு தெரியல. ராஸ்குட்டி பார்த்து போ.
யாருக்கு வராதீங்க, அந்த வழியை மாத்தி விட்டு வந்துட்டான்.
வழி மாத்தி வந்துட்டீங்களா?
இதுதான்டா,
சோலி முடிச்சு.
இதுலதான்டா மேல.
அங்க பாருங்க, அந்த இடத்துல பாருங்க, குரங்குகள்லாம் விளையாண்டுகிட்டு இருக்குது பாருங்க. அந்த இடத்துல ஏன்னா புதரா இருக்குதா, நடக்க முடியாது.
ஆமா, இதுலயே போய் மேல அல்லைக்கு போந்தானே.
அடர்ந்த காட்டுக்குள்ள கிளம்பியாச்சுங்க. எப்படி போறது? இதுக்குள்ள பூந்து அதுல போயிடலாமா? இல்லை மேலே ஏறுவோமா?
அடர்ந்த காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கோம். சிங்கப்புலி வந்து சூத்துக்காக வீடியோ இருக்கு.
கோவில் போற மாதிரி தான்.
ராசுகுட்டியே பார்த்து வா.
தூத்தி தூத்தி வீடியோ எடுத்து போடுறவனா ஃபேமஸ் ஆகி போயிடும். தம்பி தூத்தா அப்படின்னு.
பாருங்க, இதே வந்து பாத்தீங்கன்னா வெள்ளாம்பழம் மரம் தான். ஆனா இது சின்ன மரங்க. ஆனா இப்ப வெள்ளாம்பழம் சீசனும் இப்பதான் நினைக்கிறேன். காய்
ஃபாரஸ்ட் மரம்.
இருக்கேன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் போய் பார்க்கலாம். காய் இருந்துச்சுன்னா பழுத்துருக்குதான்னு என்னன்னு அதுவும் தெரியாது. ஃபர்ஸ்ட் மரத்தை கண்டுபிடிப்பாங்க. புதருக்குள்ள போற மாதிரி இருக்கு. ராசுகுட்டி பாத்து வா.
காட்டுல இருந்து நடந்து போயிடலாம்.
ஓ, இங்க பாருங்க மக்களே, வெள்ளாம்பழம் பாருங்க, கீழே பாருங்க, தெரியுதா? வெள்ளாம்பழம் பாருங்க, நிறைய காய் கிடக்குது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளாம்பழங்க.
இது வந்து காஞ்சிருச்சு.
காஞ்சிருச்சு,
இது வந்து காஞ்சிருச்சு.
ரொம்ப நாளா கிடந்திருக்கு.
ரொம்ப நாளா வந்து காஞ்சி போச்சுது.
பாருங்க.
இந்த இடத்துல பாருங்க, இங்க ஒரு காய் கிடக்குது,
மேல செலவு வச்சு இதே மாதிரி மேல
அது காஞ்சிருச்சு, நீ தட்டுறது காஞ்சிருச்சுடா. பாப்போம், பழசு.
காஞ்சி போச்சு. இது தட்டு,
அது வந்து பச்சைக்காய் பழம்.
காய்.
தட்டி போரு, தட்டி போரு.
காய்
பச்சை காயா?
இது பழம்.
நல்லாதான் இருக்க மாட்டேங்குப்பா.
அது பழம்.
ஓ, வேற லெவலுங்க. பழம் பழம் ஆட்டுது.
சக்கரை மட்டும் இருந்தா அருமையா இருக்கும்.
ம்,
சொல்லலாமா? இந்த சாப்பிடு.
மக்களே இங்க பாருங்க, இது என்னன்னு தெரியுதுங்களா? இதான் வந்து பார்த்தீங்கன்னா வெளாம்பழத்துக்குள்ள உள்ள இருக்குதுங்க.
வாசம் சுகம்னு இருக்கு. வாசம் மத்தியம் நல்லா சொன்னேன்.
ஆமா,
எடுத்து கொடுத்தல பழம்னு சொல்லிட்டு. இத பாருங்க,
வேற லெவலுங்க. அப்படிங்க பாருங்க. சரியான இனிப்புங்க, வேற லெவல்ல இருக்கு.
கரெக்டா எடுத்தல பழம்னு.
ம்,
எனக்கு இனிப்பு எது?
மக்களே சரியான வேட்டைங்க இன்னைக்கு. எழுந்த பழமும் கிடைச்சது, நீங்க வெள்ளாம்பழமும் கிடைச்சதுங்க. வெள்ளாம்பழம்லாம் வேற லெவலு. மக்களே இங்க பாருங்க, சூப்பர் சூப்பர்.
சூப்பர்
இங்க பாருங்க வெள்ளாம்பழம் சரியான டேஸ்ட்.
ஓடுற கடை போச்சுடா, கீழே போட்டீங்க.
இங்க பாருங்க,
சூப்பரா இருக்கு.
இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த சர்க்கரை போட்டு மட்டும் சாப்பிட்டோம்னா ஜூஸ் அடிச்சு
சேட்டா சூஸ் அடிக்கிறா அப்படின்னு.
ஜூஸ் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
அதான் சேட்டா ஜூஸ் அடிக்கிறா.
செம்மையா இருக்குப்பா. பாரு, அங்கெல்லாம் காய்க்கிறது பாரு.
அதெல்லாம் காஞ்சி போச்சு.
மக்களே வந்தது நீங்க வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான வேட்டைங்க. இன்னைக்கு வந்து ரெண்டு பழங்க, வெள்ளாம்பழம் ஒண்ணு, இழந்த பழம் ஒண்ணு, ரெண்டு பழம் வந்து தான் கிடைச்சது. இதுதான் வெள்ளாம்பழம் மரங்க. இல்ல மேல என்ன பச்சைக்காய் இருக்குது, அது தானாவே பழத்து கீழே விழுவுங்க. இங்க ஒரு மரம் இருக்குது, அந்த இடத்துல ஒரு மரம் இருக்குதுங்க. ஒரு 2-3 மரம் வந்து பாத்தீங்கன்னா பக்கத்து பக்கத்துல இருக்குது. சரியான வேட்டைங்க இன்னைக்கு. இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ள உள்ள நடந்து போயிட்டு இருந்தோம். இது அப்படியே என்ன காயின்னு தெரிஞ்சதுன்னா யாராவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. பாருங்க பச்சை கலர்ல இருக்கு, கொஞ்சம் வந்து வியூ வந்து காட்டுற பாருங்க. இதுதான் இதோட மரம். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான முள்ளு மரங்க. இது என்ன காயின்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமா, எங்க மாமா இப்படி கூட்டி.
மக்களே வந்து பார்த்தீங்கன்னா அடர்ந்த காட்டுக்குள்ள வந்ததுனால மேல எல்லாம் ஒட்டுற மாதிரி நல்லா குத்துதுங்க. பக்கத்துலேயே இது பாருங்க ஒரு செடி, கத்தாழை செடி. கத்தாழை கிடையாது இது. இது என்ன செடி, இது என்ன செடின்னு தெரியல. தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. இதோட வரி வந்து பாத்தீங்கன்னா பாருங்க அவ்வளவு எவ்வளவு ஷார்ப்பா இருக்குன்னு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சைடு முள்ளு பாருங்க எவ்வளவு ஷார்ப்பா இருக்கு பாத்தீங்களா. இது என்ன செடின்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க மக்களே. மக்களே பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இது சப்பாத்தி கிளி செடிங்க. இந்த மலைகள் ஒட்டி தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்து எவ்வளவு வருஷம் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேல இருக்கும். சின்ன வயசுல பார்த்ததுங்க, அதுக்கப்புறம் இப்பதான் பாக்குறேன். இந்த பாருங்க மக்களே, ஏதோ ஒரு பழம் தான் இந்த இடத்துல பழம் இருக்குது. ஆனா எல்லாமே வந்து இது ஏதோ கடிச்ச மாதிரியே இருக்குதுங்க பழத்துல, ஒவ்வொரு பழத்துலயுமே.
இந்த சப்பாத்தி கல்லிங்க சூப்பரா இருக்கும். அது மேல இருக்கிற முள்ளை மட்டும் அழுங்காம அப்படியே தேய்ச்சி விட்டு சாப்பிடுவோம். சின்ன வயசுல சாப்பிட்டோம்னா அப்படியே வாயெல்லாம் வந்து அப்படியே ரோஸ் கலர் மாதிரி ஆன மாதிரி இருக்கும். மக்களே, இப்போ நம்மளுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இழந்த பழம் மரம் இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா சுபாஷ் வந்து பழம் பொறுக்கிட்டு இருக்கிறாரு. இதுல வந்து உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நான் வந்து பேச விரும்புறேன். இதுல வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன். நிறைய வந்து உடலுக்கு வந்து ஆரோக்கியமான ஒரு உணவு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரூட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இழந்த பழம். இதுல வந்து வைட்டமின் சி, கால்சியம், நார்ச்சத்துன்னு சொல்லிட்டு நிறைய சத்துக்கள் இருக்குது. இது வந்து உடல் செரிமானம் ஆகாம இருக்காங்க பாத்தீங்களா. நம்ம ஏதாவது ஒன்று சாப்பிட்ருப்போம், சாப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா செரிமானம் ஆகாம கொஞ்சம் ஜீரணமாகாம இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு ரெண்டு பழத்தை எடுத்து சாப்பிட்டோம்னா ஈஸியாக வந்து செரிமானம் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலத்துல வந்து இந்த பழத்தை கொடுத்தீங்கன்னா அந்த உடம்பு வலிக்கு வந்து இது வந்து நல்லா கியூர் ஆகும்னு சொல்றாங்க. அப்புறமேட்டு இது வந்து சுகர் வந்து கரெக்டாக கண்ட்ரோலா வச்சுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இந்த இழந்த பழம். அது வந்து பார்த்தீங்கன்னா அளவோட தான் எடுத்துக்கணும். அதுக்கு சுகருக்கு வந்து கண்ட்ரோலா இருக்குன்னு சொல்லிட்டு இது ஒரு 30 பழம் 40 பழம் ஒரு கால் கிலோ பழத்தை சாப்பிடக்கூடாது. அந்த அளவு இருக்கு. ஒரு 2 பழம் ஒரு 4-5 பழம் சாப்பிட்டோம்னா அதோட அளவு வந்து கரெக்டா இருக்கணும், அதை எடுத்துக்கணும். அது மாதிரி ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்கு. நம்ம நிறைய போவோம் வருவோம் போவோம். சின்ன ஒரு கடையில வந்து பாத்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. ஆனா இதை வந்து பெருசா யாரும் வாங்கி சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி பழம் வந்து எல்லா சீசன்லையும் கிடைக்காம, எல்லா சீசனும் கிடைக்காது. வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2-3 மாசம் மட்டும் தான் கிடைக்கும். இதை வந்து அந்த மாதிரி கரெக்டா யூஸ் பண்ணிக்கிங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சின்ன குழந்தைங்களாம் ஸ்கூல் படிக்கும் போது சின்ன வயசுல ஒரு டம்ளர் வந்து வச்சிருப்பாங்க. 4 அணா 50 பைசாக்கு வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்பெல்லாம் வந்து நிறைய பறிக்கி பறிக்கி சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். அதெல்லாம் வந்து நினைச்சு பார்க்கும்போது இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு வந்து அற்புதமான ஒரு நினைவுகள் வந்து நம்ம மனசுக்கு அப்படியே வந்துட்டு போயிட்டே இருக்குது. இந்த மாதிரி நினைவுகள் வந்து மலையில வந்து பொறுக்கி சாப்பிட்றது, எடுத்து எடுத்து பறிச்சு சாப்பிட்றது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சூப்பரா வேற லெவல்ல இருக்குங்க. இந்த மாதிரி வந்து நம்ம இந்த மலையில வந்து இந்த மலை அடிவாரத்துல வந்து நம்ம பறிச்சு சாப்பிடும் போது எங்களுடைய அந்த சின்ன வயசு ஞாபகங்கள்லாம் வந்து அப்படியே வந்து மைண்ட்ல வந்து போயிட்டே இருக்குது. அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வா இருக்கு. அதெல்லாம் வந்து போகும்போது இப்போ அதே நம்ம வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவா இருக்கிற மாதிரி தோணுது, ஃபீல் ஆகுது. ரொம்பவும் வந்து ஒரு அற்புதமான நிகழ்வுங்க. இதே மாதிரி இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா இந்த இழந்த பழம் பத்தி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த இழந்த பழம் மரத்தை இதுக்கப்புறம் வந்து நீங்க யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் வந்து போனீங்கன்னா ஒரு கால் கிலோ ஒரு அரை கிலோ வாங்கிட்டு போனீங்கன்னா வீட்டுல வச்சு சும்மா சும்மா இருக்கிறப்ப அப்பப்போ ரெண்டு ரெண்டு சாப்பிடுங்க. ஏன்னா எல்லா சீசனும் கிடைக்காது. அதனாலதான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றிங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். பக்கத்துல ராசுகுட்டி வந்து பாத்தீங்கன்னா கூட இருக்கிறாப்புல. ராசுகுட்டி சொல்லு, பிரபு ட்ரக்கர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுன்னு சொல்லு.
பாய். பிரபு ட்ரக்கர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கேமரா பார்த்து சொல்லு.
பிரபு ட்ரக்கர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே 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 ராஸ்குட்டி ஓகேங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றிங்க.
பாய்.